வணக்கம் நண்பர்களே. தலையில் முக்காடு போட்டு முகத்தை மறைத்து கொண்டு ஒரு பொதுவெளியில் வரும் அளவிற்கு நான் என்ன பாவம் செய்தேன் என்று முன்னாள் நடிகை வினிதா அவர்கள் கூறியிருக்கிறார். இது ஏதோ நடிகை பற்றிய செய்தி, சினிமா செய்தி என்று ஒதுக்கிவிட இயலாது. காரணம், இந்திய சமூக தளங்களில் பெண்ணியம் என்பது எப்படி இயங்குகிறது, பெண்கள் பெண்கள் எந்த அளவிற்கு தங்களுடைய பிறப்பு உரிமையை அவர்கள் பிறப்புரிமையை அவர்கள் அடைகிறார்கள் அல்லது சுதந்திரமாக செயல்படுகிறார்கள், இது போன்ற பல கேள்விகளுக்கு ஒரு ஒரு விடையாக, ஒரு தரவாக இருக்கிறது நடிகை வினிதாவினுடைய குரல். அவர் கூறியது, கண்ணீரும் கையறு நிலையும் இருந்த நடிகை வினிதாவின் அந்த வார்த்தை, என்னை அவர் பாலியல் குற்றச்சாட்டிற்காக, பாலியல் தொழில் செய்தார் என்ற குற்றச்சாட்டிற்காக காவல்துறை கைது செய்கின்ற போது சொன்ன வார்த்தை, என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்களை நீங்கள் என்ன செய்தீர்கள்? இது அனைத்து ஆண் சமூகத்திற்கும் விடப்பட்ட கேள்விதான். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.